சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆடித்திங்கள் 29ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஆகஸ்ட் 14 புதன்கிழமை 7ஆம் வளர்பிறை காலை 7 மணி வரை, அனுசம் விண்மீன் காலை 10 மணி வரை. கோட்புலி நாயனார் குருபூசை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 829வது திருக்குறள். மிகச் செய்து தம் எள்ளுவாரை நகச் செய்து நட்பினில் சாப்புள்ளல் பாற்று. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, திருந்து தேவன்குடி, தலம் 3, திருமுறை மூன்றாம் திருமுறை. துளக்கமில்லாதன தூய தோற்றத்தன விளக்கம் மாக்குவன விரிவிண்டாரும் பொழில் திளைக்கும் தேவன்குடி திசைமுகனோடு மால் அளக்க ஒன்னா வண்ணத்து அடிகள் வேடங்களே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானவ் வேடம் முந்தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையிற்கருள் செய்யும் காண வேடந்தனை தன் வெண்காடடை நெஞ்சே. குலச்சிறை நாயனார், வான்மீகர், கேரண மருதாசல சுவாமிகள், பூசலார் நாயனார், நாதமுனிகள், சங்கரலிங்க சுவாமிகள், உளுந்தூர் காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், முதல் ஞானியார் வரவை மௌனானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. கண்டமும் கருத்திட்ட விரானைக் காணப் பேணும் அவர்க்கு எளியானை தொண்டரைப் பெரிதும் முகப்பானை துன்பமும் துறந்து இன்பு இனியானை பண்டைவல் வினைகள் கெடுப்பானை பாகம் மாமதி ஆனவன் தன்னை கெண்டை வாழை கிளர் உணல் நீடூர் கென்மையால் பணியாவிடலாமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமைந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் வைராக்கிய சதகம் 49. ஒழித்திடும் பவப்பகை விரைந்து உள்ளமே ஓது மூதுணர்வோர் முன் பழிச்சு பாடலை அரற்கு அவை விடற்கு இளம்பாவையர் உரை போலும் கழித்திடேலுவச்சாரம் என்று இதனை நீ கட்டுரை எனக் கொள்வாய் விழித்து மாறனை எரித்ததே அருள் பெறும் விருப்பினர் விருப்பு ஈதே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. இணையிலா கொங்கில் அருள்நெறி மேற்கொள் சிரவையாதீன மாதவத்தார் துணைவர அன்பர் விரும்பிடாது ஏற்கும் சூழலும் பாங்கும் அது இன்றி அனைபுறாது மாறியதால் மாணிக்க அடிகளா முயர்தவத் உந்தாள் புனையதாய் நாடும் மக்களும் போற்றிட புகழ் சத்வித்தியா சங்கம் அது அமைத்தாய் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.